இந்தியர்கள் இனிமே எந்த விதமான இமெயிலும் அனுப்பக்கூடாது அப்படின்னு கடுமையா ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. யார் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தொழிற்கட்சியை சேர்ந்த எம்பி பிரியங்கா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதிரடியா இந்த ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. எதனால திடீர்னு இந்த ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க, இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்தியர்கள் இப்போ நிறைய நாடுகளுக்கு வந்து குடியேறது வழக்கமா இருக்குதான். அங்க வந்து படிக்கிறதுக்கு போறாங்க, இல்ல வேலை வாய்ப்புக்காக போறாங்க, அங்க சுற்றுலா போறாங்க. இந்த மாதிரி நிறைய காரணங்களுக்காக அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நிறைய நாடுகளுக்கு வந்து அவங்க போய்கிட்டு தான் இருக்காங்க. சோ அந்த வகையில தான் நியூசிலாந்துக்கு போறதுக்காக இந்தியர்கள் நிறைய பேர் வந்து ஒரு அமைச்சருக்கு வந்து மெயில் அனுப்பியிருக்காங்க. குடியேற்றம் குறித்து ஆலோசனை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சருக்கு வந்து மெயில் வந்து அதிகமா வந்து போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. சோ இந்த மெயிலுக்கு வந்து அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண கிடையாது. அதுக்கு பதிலா அவங்க ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துற விதமாவும் ஒரு ஒரு விஷயத்தை வந்து கேள்விக்குறியாக்குற விதமாவும் பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்க, யார் அவங்க அப்படின்னு பார்க்கும்போது நியூசிலாந்துல இருக்கக்கூடிய குடிவரவு அமைச்சர் எரிக் ஸ்டான்ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த மெயில் எல்லாமே அவங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கிறதாகவும் இதை வந்து எதுக்குமே பதிலளிக்கிறது இல்ல, இதை ஒரு ஸ்பாமா பாக்குறேன் அப்படின்ற மாதிரியும் வந்து தெரிவிச்சு ஒரு அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்துல ஒரு அமர்வின் போது நடந்த ஒரு கூட்டத்துல இந்த அமைச்சர் வந்து அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட ஜிமெயில் கணக்குகள் பத்தி அவங்க பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது எந்த விதத்திலையும் வந்து இந்தியர்கள் சார்ந்த எந்த ஒரு கேள்வியும் வந்து அவருக்கு எழுப்பப்படவில்லை. ஆனாலுமே இந்தியர்கள் ஒரு இந்தியர்கள் ரிலேட்டடா ஒரு சர்ச்சைக்குரிய பதிவு தான் இப்ப பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்க ஜிமெயில் ரிலேட்டடா அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கணக்கு அதுல வரக்கூடிய விஷயங்கள் ரிலேட்டடா பேசிட்டு இருந்திருக்காங்க. சோ அப்பதான் வந்து இந்தியர்கள் கிட்ட இருந்து அதிகப்படியான இந்த குடிவரவு பற்றிய ஆலோசனை செய்யுங்க, எங்க நாங்க வந்து அந்த நாட்டுக்கு வரணும். சோ இவங்க வந்து ஒரு குடிவரவு அதிகாரியா வந்து இருக்காங்க, இந்த அமைச்சரா இருக்கவங்க. சோ குடிவரவு துறை துறையில வந்து இருக்காங்க. சோ இவங்களுக்கு நிறைய மெயில்ஸ் வந்து இந்தியர்கள் சார்பில் வந்துகிட்டு இருந்திருக்கு. சோ இதுக்குதான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு எடுத்துக்காட்டுக்கு கூட இந்தியர்களும் வந்து எனக்கு அதிகமான ஒரு மெயில்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, குடிவரவு ஆலோசனை வந்து நீங்க பண்ணணும், குடியேற்ற ஆலோசனை வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய மெயில்ஸ் வந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்கு நான் ஒரு இதுக்கும் கூட ரெஸ்பான்ஸ் பண்ணவே கிடையாது, அதை நான் கண்டுக்கிறது கூட கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த மெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்பாமா பாக்குறேன் அப்படின்னு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துற மாதிரி இந்த ஒரு தகவல் வந்து பேசியிருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இப்போ நிறைய பேர் வந்து கண்டனங்களையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் செய்தியாளர்களுக்கு கொடுத்த ஒரு பேட்டியிலையுமே இந்த ஒரு விஷயத்த பிரியங்கா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தனிப்பட்ட வகையில ஃபேஸ்புக்லயும் வந்துட்டு இவங்களுடைய ஒரு பெரிய ஆதங்கத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துலதான் வந்து இந்தியர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா இவங்க ஒரு இந்தியராகவும் இருக்காங்க. சோ இந்த எம்பி பிரியங்கா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்தியரா இருக்காங்க, அதுவும் சென்னையில சார்ந்து இருக்கக்கூடியவங்களாவும் இருக்காங்க. இந்த மாதிரி கருத்துக்கள் ஒரு சமூகத்தை சார்ந்து அவங்கள ஒதுக்குற விதமா எப்படி இருக்கு அப்படின்றத பத்தியுமே வந்து ரொம்ப ஆழமா வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. சோ இந்த தொழிற்கட்சியை சேர்ந்த எம்பியான பிரியங்கா ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இனிமே இந்தியர்கள் யாருமே வந்து அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மெயிலும் அனுப்பாதுங்க அனுப்பாதீங்க. ஏன்னா உங்க மெயில்ஸ் எல்லாத்தையுமே அவங்க ஸ்பேமா பாக்குறாங்க, உங்களை உங்களுடைய மெயில்ஸ் எதையுமே அவங்க மதிக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஆதங்கத்தை எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ்புக்லயா இருக்கட்டும் இல்ல ஒரு பேட்டிலையா இருக்கட்டும் எல்லாத்துலயும் வந்து ஆஹ் பயங்கரமா தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த விஷயங்களுக்கு இந்த மாதிரி எதிர்மறையா நிறைய கருத்துக்கள் வரும்போது அந்த ஆஹ் குடிவரவு அமைச்சர், நியூசிலாந்துல இருக்கக்கூடிய குடிவரவு அமைச்சர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, நான் வந்து இந்தியர்களை ஸ்பாம் அப்படின்லாம் எதுவுமே சொல்ல கிடையாது. இந்த மாதிரி மெயில்ஸ் வருது, எனக்கு தனிப்பட்ட முறையில வருது, அது எதையுமே நான் ஓபன் பண்றது கிடையாது, அதை வந்து நான் ஸ்பாம்ஸ் அப்படின்னு தான் சொல்றேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இதையேதான் அவங்களும் வந்து முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நியாயப்படுத்துற விதமாகவும் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரிதான் இவங்க சொன்னதுனால ஆஹ் இந்த தொழிற்கட்சி எம்பியான ராதாகிருஷ்ணன் அவங்களும் வந்து இப்படி ஒரு விஷயத்தை இந்தியர்கள் இனிமே பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கடுமையா எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த ஆஹ் அமைச்சருடைய இந்த ஒரு கருத்துக்கு பல்வேறு தரப்பினர்கள்ல இருந்தும் ஒரு பெரிய விஷயங்கள், ஒரு கருத்து மாறுபட்ட கருத்துக்கள், விமர்சனம்னு நிறைய வந்துகிட்டே இருக்கு. சோ இது வந்து இந்தியர்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.